இஸ்ரவேல்ல எத்தனை விதவைங்க இருந்தாங்க. அப்படி இருந்தாலும் கர்த்தர் எலியாவை எங்க தான் அனுப்புனாரு? சாரிபாத்துக்கு தானே அனுப்புனார். அப்படி சொன்ன உடனே ஜனங்க யோசிக்கணும், ஆமா இல்ல ஏன் அப்படி அனுப்புனார்? அப்படி கேள்வி வந்துச்சுன்னா அடுத்த ஆன்சர் வந்திருக்கும். ஆனா இவங்களை வந்து யோசிக்க, என்ன இவரு புறஜாதியை உள்ள கொண்டு வராரு? அதோட விடல, எத்தனை குஷ்டரோகிங்க இருந்தாங்க. ஆனா எலிசா வந்து யாரை மட்டும்தான் சுகமாக்குனாரு? நாகமான ஒரு சீரியக்காரனை உள்ள கொண்டு வரார். இவ்வளவுதான். அடுத்த பாயிண்ட் யாரை கொண்டு வராருன்னு தெரியல. ஒருவேளை ரூத்தை கொண்டு வந்திருக்கலாம். ரூத் வந்துட்டாங்க. இப்படி ஒவ்வொருத்தரையா ஆண்டவர் உள்ள கொண்டு வரலாம். அதுக்குள்ள இயேசு என்ன பண்ணாங்கன்னா ஆலயத்தை விட்டு வெளியே கொண்டு போயிட்டாங்க. அந்த இடத்துல அவருடைய வார்த்தையில் இருக்கிற கிருபை மட்டும்தான் வெளிப்பட்டது, வேற ஒண்ணும் வெளிப்படல. அவரை வெளியே கொண்டு போய் மலையிலிருந்து கீழே தள்ளி விடலான்னு பார்க்கும்போது இயேசு அங்கிருந்து விலகி போயிட்டார். விலகி போய் எங்க போவார் தெரியுமா? கப்பர்நகூமுக்கு போவார். கப்பர்நகூம்ல ஓய்வு நாட்கள்ல ஜனங்களுக்கு போதகம் பண்ணினார் இருக்கும். 32வது வசனத்துல எப்படி இருக்கும் தெரியுமா? அவருடைய வசனம் அதிகாரம் உள்ளதா இருந்தபடியால். அந்த அதிகாரம், அந்த வல்லமை. ஏன்னா கப்பர்நகூம்ல அவ்வளவு ஸ்பேஸ் கொடுக்கறாங்க ஜீசஸுக்கு. அதுக்கு ஒரு அடையாளம் தான், ஒருத்தன் வீட்டுல போய் ஆண்டவர் உட்கார்ந்து பிரீச் பண்ணிட்டு இருக்கும் போது திடீர்னு கட கட கடன்னு சவுண்டு கேக்குது. என்ன சவுண்டுன்னா, வீட்டு மேல எதை பிரிக்கிறாங்க? கூரையை பிரிக்கிறாங்க. ஆமே, நம்ம இருக்கிற சேர்ல ஒருத்தங்க பைபிளை வச்சாலே நமக்கு பல்லு கடிக்கிற சவுண்டு தான் வரும். ஆனா இங்க கூரையை பிரிக்கிற சவுண்டு கேட்டதுக்கு அப்புறம் ஓனர் ஒண்ணுமே சொல்லல, ஒண்ணுமே சொல்லல. ஏன்னா என்ன நடந்திருக்கு? கூரையை பிரிக்கும் போது நான் நினைக்கிறேன் அந்த ஓனர் யாரை பார்த்திருப்பார் தெரியுமா? இயேசுவை பார்த்திருப்பார். இயேசு சொல்லிப்பார், அவ்வளவுதான், கூரை தானே போட்டேன் போட்டாண்டவரே, நஷ்டம் எனக்கு இல்ல ஆண்டவரே. அந்த கூரையை சரி பண்ணி கொடுத்ததாட்டெல்லாம் பைபிள்ல இல்ல. ஜீசஸுக்கு ஃபுல் ஸ்பேஸ் கொடுக்குறாங்க. இயேசுக்கு ஃபுல் ஸ்பேஸ் கொடுக்கிற இடத்துல அதிகாரம் இருக்கிறது. என்ன அதிகாரம்? உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது. வல்லமை இருக்கிறது. என்ன வல்லமை? உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட. இது எங்க வெளிப்படலைன்னா நாசரேத்துல வெளிப்படல. ஏன் வெளிப்படலைன்னா ஜீசஸுக்கு ஸ்பேஸ் கொடுக்கல. என் லைஃப் ஏன் நாசரேயன் என்று தான் அழைக்கப்படுகிறார், அதுல சந்தேகம் இல்லை. நாசரேத்திலிருந்து நன்மை வருமா? எஸ், நம்முடைய தேவனாய் தான் அறியப்படுகிறார். இவங்க ஆராதிக்கிற தேவன். ஆனா நம்ம லைஃப்ல ஒண்ணுமே இல்லையே. என்ன என்ன கிரியை நம்முடைய வாழ்க்கையில? ஆமே, கடந்த 10 நாட்கள்ல கர்த்தர் செய்த மகத்துவமான கிரியைகளை சொல்லுங்கன்னு கேட்டா கண்ணை தள்ளிட்டு இருக்கிறோம். நம்ம எல்லாம் கிருபையை சொல்லிட்டு இருக்கிறோம். கர்த்தர் கிருபையா காப்பாத்துறார், நடத்துறார். அதை தாண்டி அந்த வல்லமையுள்ள கிரியை, அதிகாரமுள்ள கிரியை ஏன் நம்முடைய வாழ்க்கையில அதான் நம்ம கொடுக்க மாட்டேங்கிறோம் ஸ்பேஸ். எந்த அளவுக்கு ஜீசஸுக்கு ஸ்பேஸ் கொடுக்கிறோமோ அந்த அளவுக்கு அவர் செயல்படுவார். எந்த அளவுக்கு இயேசுக்கு இடம் கொடுக்கிறோமோ.
ஆமா, இடம் கொடுக்கணும். எவ்வளவு இடம் கொடுக்கணும்? பேதுரு படகு நிக்குது கரையில, இயேசு வரார். நீங்க படிச்சீங்கன்னா தெரியும். அதுல ஏறி சற்றே தள்ளும்படி கேட்டுக்கொண்டு ரிக்வெஸ்ட் பண்றார். அவன் எஸ்ன்னா உட்காருவார், கேட்டுக்கொண்டு உட்கார்ந்தார் இருக்கும். பேதுரு கொஞ்சம் தள்ளுவியா பேதுரு? ஆமென். பேதுரு தள்ளுறார், அவர் உட்கார்ந்தார். போட்டு உள்ள போகுது, ஃபுல்லா பேசுறார். அவர் போதகம் பண்ணி முடித்த பின்பு என்று சொல்ல அவரை ஃபுல்லா பேச விடுறார் பேதுரு. ஆமென். அவர் பேசிட்டு இருக்கும்போது அவருக்கு முன்னாடி இருந்து வாட்ச பார்க்கல. ஆண்டவரே, இரவு ஃபுல்லா நான் தூங்கல. ஆமென். நீங்க என்னடானா பாயிண்ட் பாயிண்டா சொல்லிட்டு இருக்கிறீங்க. அவர் போதகம் பண்ணி முடித்த பின்பு இதுக்கப்புறம் ரிக்வெஸ்ட் பண்ண மாட்டார். அப்புறம் கமாண்ட் தான், அழுத்து தள்ளி கொண்டு போய் வலைய போடு அப்படிம்பார். வலைய போடு. ஃபர்ஸ்ட் போட்டை தள்ளுவியா அப்படிம்பாரு, இப்போ வலைய போடு அப்படிங்கிறார். ஆமென். ஏன்னா அவ்வளோ ஸ்பேஸ் கொடுக்கிறார் பேதுரு, அவ்வளோ ஸ்பேஸ் கொடுக்கிறார். அதனுடைய ரிசல்ட் என்ன தெரியுமா? அந்த படகு நிரம்பத்தக்க கர்த்தர் மீன்களை கொடுத்தார். நம்ம லைஃப்ல ஆண்டவர் எல்லாவற்றையும் செய்கிறவர். ஆண்டவர் ஒருவராய் வானத்தை விரித்தேன், பூமியை பரப்பினேன். என் வாழ்க்கையில, உன் வாழ்க்கையில இந்த ஒரு காரியத்தை எனக்கு செய்ய முடியாதுன்னு நினைக்கிறியா? இந்த ஒரு செயலை செய்ய முடியாதுன்னு நினைக்கிறியா? நானே அப்படிங்கிறார். இந்த இடத்துல இன்னொரு நபர் இல்லை, அவரே எல்லாவற்றையும் செய்கிறவர். நம்முடைய வாழ்க்கையில தேவன் நடப்பிக்க விரும்புகிற காரியங்கள் அநேகம் இருக்கிறது. நாம் எந்த அளவுக்கு இடம் கொடுக்கிறோம்? யவீரு வீட்டுல பாத்தீங்களா, அந்த வீடை யவீருவின் வீடு. ஆனா அந்த யவீரு வீட்டுல கர்த்தர் கிரியை செய்யணும்னா அவர் தீர்மானிக்கிறார், இந்த வீட்டுல யார் இருக்கணும், யாரு இருக்க கூடாதுன்னு. அந்த வீட்டுல இருக்கிறதெல்லாம் சொந்தக்காரங்க, ரொம்ப நெருங்கினவங்க. இயேசு உள்ள வரும்போதே சொல்றார், பேதுரு, யோவான், யாக்கோபு உள்ளவா, மீதி எல்லாரும் வெளியே போ அப்படின்னு. உடனே யவீரு வந்து, ஆண்டவரே ஆண்டவரே, அவங்கள இவங்கள போய் வெளியே போக சொல்றீங்க ஆண்டவரே, அவங்க எனக்கு ஒண்ணு விட்டேனா வெளியே போக சொல்லு, நான் ஏதாவது பண்ணணும்னா, நான் ஏதாவது பண்ணணும்னா, இந்த வீட்டுல நான் ஏதாவது செய்யணும்னா, இங்க யார் இருக்கணும் யார் இருக்க கூடாது, என்ன இருக்கணும் என்ன இருக்க கூடாதுன்னு தீர்மானிக்கிறது யவீருவா இருக்க கூடாது. யவீருவா இருக்கிறது வரைக்கும் அவர் பார்வையாளராக தான் இருப்பார். அதனாலதான் கல்யாண வீட்டுல இயேசு வந்து அழைத்தது விருந்துக்கு. நாம் எதுக்கு அவரை அழைக்கிறோங்கிறது ரொம்ப முக்கியம். அழைத்தது விருந்துக்கு. நார்மலா எல்லாருக்கும் கார்டு கொடுக்கிறது போல இயேசுவும் அழைக்கப்பட்டிருந்தார். அவ்வளவுதான், அப்படிதான் இருக்கும் பைபிள்ல. அவர் போறார். என்ன நீ ஒரு கெஸ்டா தான் பாக்குற இந்த வீட்டுல, அதனால எனக்கும் உனக்கு என்ன?
நீ எதுக்கு கூப்பிட்டீங்க? மரியாள் பாக்குறாங்க. இப்போ அவருக்கு ஸ்பேஸ் கொடுக்கணும். அவருக்கு ஸ்பேஸ் கொடுத்தாதான் கிரியை நடக்கும். நான் சும்மா ஆண்டவரே ஆண்டவரே கூப்பிட்டுட்டீங்க, வாழ்க்கையில் அவருக்கு நான் இடமே கொடுக்கலன்னா. அதனால தானே ஆமென் சங்கீதம் 50 நீங்க படிச்சீங்கன்னா தெரியும், ஆண்டவர் சொல்வார், இவைகளை நீ செய்யும் போது நான் மௌனமா இருந்தேன். ஏன் மௌனமா இருந்தார் தெரியுமா? நீ வார்த்தைய உன் முதுகுக்கு பின்னாடி தூக்கி எறிஞ்சிட்ட. உன் லைஃப்ல ஏன் நான் கிரியை செய்யலைன்னா நான் சைலண்ட் ஆயிட்டேன். நான் ஏன் சைலண்ட் ஆயிட்டேன்னா நீ முதுகுக்கு பின்னாடி தூக்கி எறிஞ்சிட்ட. போட்ல என்ன ஏத்துனதுமே சீஷராதுக்கு முன்னாடி ஃபுல் ஸ்பேஸ் கொடுத்தாரு பீட்டர். சீஷரானதுக்கு அப்புறம் இயேசு வந்ததுமே பின்னாடி பில்லோ போட்டு தூங்க வச்ச. சரி வா, நீ என்ன எழுப்புவா, இருக்கு உனக்கு. ஆமென், ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு நமக்கு எவ்வளவு இடம் கொடுக்கிறோம், அது ரொம்ப முக்கியம். என் வாழ்க்கையில நான் இடம் கொடுக்கலன்னா, அவர் சொந்த ஊர்ல ஆமென் நிறைய அற்புதம் செய்யவே இல்லைன்னு ஒரு வார்த்தை இருக்கு, மார்க்ல நினைக்கிறேன், அவரால் செய்யக்கூடாமற் போயிற்று. நமக்கு தெரியாத வசனமாங்க. நமக்கு கேட்கும் போது ஒரு ஆறுதல் இருக்கிறது, ஒரு சமாதானம் இருக்கிறது. அதை தாண்டி அதுல இருக்கிற அதிகாரம் எங்கே நம்ம லைஃப்ல, அதுல இருக்கிற வல்லமை எங்கே நம்ம லைஃப்ல. நான் வசனம் கேட்கும் போது எனக்கு சமாதானமா இருக்கு. கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இருந்து செய்தி கேட்டா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதை தாண்டி அந்த வசனம் நமக்குள்ளே ஆமென் கிரியை செய்யணும். ஊனு கணுக்கள் இதுக்குள்ள போய் வேலை செய்யும் இந்த வசனம். நம்ம போட்டு வச்சிருக்கிற சில சில அந்த எல்லைகள் எல்லாம் உடைக்கும். அதுக்கு நம்ம இடம் கொடுக்கிறோமா? பாருங்க, இந்த இயேசு உயிர்த்தெழுந்த செய்தி வந்து முதல்ல யாருக்கு தெரியும் சொல்லுங்க? சும்மா சொல்லுங்க. மரியாளுக்கு எல்லாம் முன்னாடி யாருக்கு தெரியும் தெரியுமா? காவலர்களுக்கு. ஏன்னா அந்த சம்பவத்தை கண்கூடா பார்த்தவங்க யாரு? காவலர்கள். காவலர்களுக்கு மேட்ரு தெரியும். காவலர்கள் நேர போய் யார்கிட்ட சொல்றாங்க? அண்ணா, காய்பா, பிரதான ஆசாரியர், அந்த டீம் போய் சொல்றாங்க. இப்போ இயேசு உயிர்த்தெழுந்தார் மேட்ரு யாருக்கு தெரியுது? சீஷர்களை விட யாருக்கு நல்லா தெரியுது? மத்தவங்களுக்கு தெரிஞ்சும் அதை அவங்க மறைக்க தான் பாக்குறாங்க. ஏன் தெரியுமா? அவங்க பாரம்பரியம் அதை விடாது. சொசைட்டி, ஏய் நீங்க ஒண்ணு பண்ணுங்க, இந்த காசை வாங்கிக்கோங்க, காசை வாங்கிட்டு போய் சொல்லுங்க, நாங்க தூங்கிட்டு இருக்கும் போது, தூங்கிட்டு இருந்தேன்னு சொன்னாலே அவனுக்கு வேலை போயிடும். ஏன்னா அவனை வச்சதே எதுக்குதான்? காவலுக்கு. அதனாலதான் காசை கொடுத்துட்டாங்க. காசை கொடுத்து இங்க பாரு, நீ சொல்லு, மீதி வர்றதெல்லாம் நாங்க பாத்துக்கலாம். அப்ப அவங்களுக்கு தெரியுது இயேசு உயிரோடு எழுந்தார். தெரிஞ்சதை அவங்க என்ன பண்ணிருக்குன்னு தெரியுமா? அவங்க அந்த இடத்துல இயேசுவே அப்போ மேசியா இவர்தான் தெரிஞ்சும் அவர்களுடைய பாரம்பரியம் அவரை அந்த சத்தியத்தை ஏற்றுக்கொள்ள விடாதபடிக்கு தடை பண்ணுகிறது. ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். எந்த பாரம்பரியமானாலும், ஏன் பெந்தெகோஸ்தே பாரம்பரியமானாலும் சரி, அது கர்த்தருடைய வசனம் நம்மில் கிரியை செய்ய தடை செய்கிறது என்றால் அது நமக்கு ஆறுதலாய் மட்டும்தான் இருக்குமே தவிர இதுல இருக்கிற அதிகாரம் நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய குடும்பத்தில வெளிப்படாது.
இந்த அதிகாரம் வெளிப்பட்டதும் கப்பர்நகூம்ல இருக்கிற பேய் சத்தம் போட்டு ஓடுது. அதிகாரம் இல்லாத இடத்துல பேய் வந்துரும். கப்பர்நகூம்ல போதகம் பண்ணிட்டு இருக்கிற இடத்துல ஒரு பேய் இருக்கு. அப்ப எங்கதான் இருக்கு பாருங்க. ஆமென். அது சிறுமைப்பட்டவர்களுக்கு ஆறுதல், சுகம், என்ன ஒரு ஆனந்தம். வேர்டுல இருக்கிற அதிகாரம் இருக்குல்ல, வல்லமை இருக்குல்ல, அது நம்முடைய கூடாரத்தில் விளங்குவதாக, நம்முடைய வாழ்க்கையில விளங்குவதாக. ஓ ஜீசஸ், ஹல்லேலூயா.